F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிற தொகுதியானது பூந்தமல்லி தொகுதி. அந்த தொகுதி பற்றிய முழு அலசலை நம்மோடு பகிர வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
ஆஹ் பூந்தமல்லி தொகுதியை பொறுத்த மட்டும் இல்ல, அங்க கடந்த கால வரலாறு எப்படி இருக்கு, அங்க ஓட்டளிக்கும் முறை எப்படி இருக்கு, இதை பத்தி சொல்லுங்க.
இப்போ பூந்தமல்லி தொகுதியை பொறுத்தவரை அது ட்ரெடிஷ்னலாக ஒரு டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டாக தான் இருந்திருக்கு.
ம்
அங்கே வந்து ஐந்து முறை திமுக வெற்றி பெற்றிருக்கு, இரண்டு முறை அதிமுக, காங்கிரஸ் மூன்று முறை. இது அந்த டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டுன்றதை தாண்டி அந்த அந்த திருவள்ளூர்ல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நைன்டிஸ் டைம்ல திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், அந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தலித் மத்தியில் காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய ஒரு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. சிம்பத்தி ராஜீவ்காந்தி மரணத்தின் போதெல்லாம் அங்கே நல்ல சிம்பத்தி இருக்கு. அந்த ஓட் பேங்கை எய்ம் பண்ணி தான் ஸ்ரீபெரும்புத்தூர்ல மீட்டிங்க்கு வந்தார். அப்புறம் க அகால மரணம் அடைந்தார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ப பதினொன்று வரைக்கும் இதுதான் ட்ரெண்டாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ஓட் பேங்க் ஏடிஎம்கே நோக்கி ஷிஃப்ட் ஆகுது.
ம்
நான் இப்போ கடந்த தொகுதியில் பேசும்போது சொன்னேன், அந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் இருந்து தலித் தலித்துக்கு மத்தியில் ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் in fact first time A D M K ஜெயிக்கிறாங்க.
ம்
அவங்க பதினொன்று ஜெயிக்கிறாங்க, பதினாறு ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி திமுக திமுக காங்கிரஸ்ன்ற மாதிரி தான் இந்த தொகுதி வந்து பாமக கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் ஓட்டு இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தவரை என்ன விஷயம்னா, இப்போ தி கொஞ்சம் இது ஒரு செமி அர்பன் சொல்ல முடியாது, கொஞ்சம் three fourth of constituency urban தான். என்ன திருவ திருவள்ளூருக்கும் அந்த பூந்தமல்லிக்கும் இடைப்பட்ட இடங்கள் தான் இந்த தொகுதி. இப்போ அதில் வந்து திமுக இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ இப்போ இருக்காங்க. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்து நீங்கள் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனை கூட இதில் வெளிப்பட்டிருக்கு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் திமுக வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட் இந்த இந்த செக்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ம்
இப்போ எதிர்த்தரப்பில் தேமுதிக நின்றுருக்காங்க, அவங்க பதினாலு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. பாஜக நின்று பதினஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நீங்கள் பார்லிமெண்ட் நம்ம ட்ரெண்டே எடுத்துக்கிட்டோம்னா எங்கெங்கெல்லாம் அர்பன் சீட்ஸ் எல்லாம் என்டிஏ பெர்ஃபார்மன்ஸ் பெட்டரா இருக்கு.
ஆமா,
கொஞ்சம் ரூரல் சைட் போகும்போது அதிமுகவோட கூட்டணி பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ராங்காக அதிமுக இருக்கிறதால ரூரல் சைடில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அர்பன் சைடில் இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுல என்ன நோட்டபிள் விஷயம் நம்ம பார்க்கணும்னா, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தல் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல பாமக கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. பாமக எடுத்ததே இருபத்தோரு பர்சன்ட் ஓட்டு தான் இந்த தொகுதியில. ஸோ அதிமுக, பாஜக, பாமக சேர்த்து இருபத்தொரு பர்சன்ட் தான் வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக திமுக தேமுதிக கூட்டணி என்டிஏ இதை சேர்த்து பார்த்தா இருபத்தொன்பது பர்சன்ட், எட்டு பர்சன்ட் அடிஷ்னலா இங்கிருந்து வந்திருக்கு.
நிச்சயமா. ம்
இதுல வந்து என்னன்னா நிச்சயமா தேமுதிகவோட ஸ்விங்கு கொஞ்சம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தோரு தேர்தல் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து அமமுக வேட்பாளர்கள் இருக்காங்க. அவங்க தேமுதிக கொஞ்சம் ஓட்டுங்க இப்போ நாலு பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ அவங்க நாலு பர்சன்ட் ஆண்டு அஞ்சு பர்சன்ட் தேமுதிக ஓட்டு இருக்கும். பேலன்ஸ் ஒரு மூணு பர்சன்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னா நாம் தமிழர் ஓட்டு இருபத்தொன்னு டு இருபத்தொன்னு டு இருபத்தி நாலு ஒரு மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
ம்.
அது வந்து எங்கன்னா என்டிஏக்குள்ள வந்திருக்கு. அந்த அர்பன் ஏரியாஸ்ல ஒரு மாற்று என்டிஏ நடந்தல அங்க நாம் தமிழர் ஓட்டு பி பாஜக கொஞ்சம் ஷிஃப்டே இருக்கு. இதுதான் இப்போ இருக்கு. ஸோ இந்த பொசிஷன் வச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக இவங்க எல்லாமே சேர்த்து ஒரு முப்பது பர்சன்ட் தான் இருக்காங்க. ப்ளஸ் நாம் தமிழர் இங்க ஒரு எட்டு பர்சன்ட் இப்போ எடுத்திருக்காங்க.
நிச்சயமா.
திமுக அணி ஐம்பத்தெட்டு பர்சன்ட்ல இருக்காங்க. அங்க ஐம்பத்தெட்டு பர்சன்ட்லேருந்து நீங்க ஒரு பத்து பர்சன்ட் வெளில போனா கூட இது உங்க கம்ஃபர்டபுள் பொசிஷன் தான் இந்த இந்த தொகுதியை இருக்காங்க. இது திமுக இப்போ இப்போ நம்ம பார்த்த தொகுதியில ஒரு கும்மிடிப்பூண்டி பிறகு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்க தொகுதின்னா இந்த தொகுதின்னு நான் சொல்றேன். ஏன்னா ஆப்போசிஷன் வந்து இங்க சிதறி கிடக்குது, அது பலவீனமா இருக்கு. இதுல நம்ம கட்சியோட பெர்ஃபார்மன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, திமுகவோட வா வாக்கு வங்கின்றது ஒரு இன்க்ரிமெண்டலா போயிட்டே தான் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல தொண்ணூத்தி இரண்டாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. பத்தொன்பதுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம். அப்போ காங்கிரஸ் கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர்.
ம்.
இருபத்தொன்னுல திமுக நிற்கும் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம். அதாவது ஸ்டேட் லெவல்ல பத்தொன்பது இருபத்தொன்னு ஓட்டு குறையும் போது இந்த பகுதிகளில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் இன்னொரு தொகுதியில பார்க்கும்போது இது சொன்னிருக்கேன், கும்மிடிப்பூண்டிலையும் இதான் சொன்னேன். அங்க தமிழ்நாடுல குறையும் போது அந்த இருபத்தொன்னுல இங்க திமுக அணி ஓட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அந்த தலித் கன்சால்டேஷன் இங்க சாலிடா இருக்கு. அப்புறம் இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ஆல்மோஸ்ட் அது ஆக்சுவலாக ஓட்டிங் வந்து கம்மியாக கம்மியாக இருக்குது. ஸோ அது அதுலேயே தெரியும் இங்கே திமுக அணி கம்ஃபர்டபுள் பொசிஷனாக இருக்குன்னு. இதே நீங்கள் மாற அதிமுக வாக்கு வங்கின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டெடி டிக்ளைன். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு லட்சத்தி மூணாயிரம் ஓட்டு, பத்தொம்போதுல எண்பத்தி எண்பத்தாறாயிரத்தி அறுபத்தாயிரம் ஓட்டு, அப்புறம் இருபத்தொன்னுல ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்தாங்க.
நிச்சயமா. ம்.
இப்போ வந்து முப்பத்தி ஏழாயிரத்துல அந்த அந்த ஸோ ஸ்டெடி டிக்ளைன்.
முப்பத்தி ஏழு. ஆ.
இதுல இன்னொரு ரீசன் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக பதிமூணு பதினொன்னு பதினாறுல அதிமுக வெற்றி பெறும்போது பதினாறுல அதிமுக கேண்டிடேட் ஏழுமலை என்பவர் அவர் அமமுக போய் சேர்றாரு. அதனாலே எங்க பத்தொன்பது இடைத்தேர்தல் வந்திருக்கு.
ம்.
ஸோ அதனாலே ஸோ அந்த அதுவே அதிமுக ஆர்கனைசேஷன்ல இன்னும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாம் தமிழர் டேட்டா எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பதினாறுல ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
பதினாறு டு பத்தொம்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி மேலே ஓட்டிங் கேஸ் இருக்கு, ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ம். ஆமா.
பத்தொம்போது டு இருபத்தொன்னு மிகப்பெரிய பூஸ்ட். அது எதனாலனா மெயினா அது எதனால மெயினா வந்திருக்குன்னா அதிமுக பாமக கூட்டணியில அதிமுக ஓட்டு பாமக டிரான்ஸ்ஃபர் ஆகல.
கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஓட்டுக்கள் வந்து பெரிய. ம்.
இருபத்தொன்னுல பாமக கேண்டிடேட் நின்றுருக்காங்க. ஸோ இந்த அதிமுக ஓட்டு நாம் தமிழர் போட்டிருக்காங்க, அதனால இருபத்தொன்பதாயிரம் ஓட்டு.
ம். ம்.
இதே இருபத்தொன்னு நாலு தேர்தலில் ரெண்டா இருபத்தி ரெண்டாயிரம் ஏழாயிரம் ஓட்டு இழந்திருக்காரு.
அத வந்து பாஜக வந்து உடைச்சிருக்காங்க.
அது பாஜக கொஞ்சம் டெமினன்ட் இருக்கு. ஸோ இந்த ஆங்கிள் அப்படி பார்த்தோம்னா நாம் தமிழருக்கு ஒரு ஃப்ளோட்டிங் ஓட்டு அதிகமா இருக்க தொகுதி இருக்கு.
ம். ம்.
இதுல விஜய்க்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்.
ம். ம்.
எங்கெங்கெல்லாம் ஆப்போசிஷன் ரொம்ப பலவீனமா இருக்கோ அங்க விஜய் பெர்ஃபார்மன்ஸ் ஆப்போசிஷன் இன்னும் பலப்படுத்தும். பிரதானமா நாம் தமிழர் கட்சி வந்து அந்த இருபதாயிரம் ஓட்டு போ ஜம்ப் இருக்கலாம். அந்த இடங்க அந்த இடத்துல விஜய் தா தாவேக்காக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓட்டு போகும். இதை தவிர அதிமுக எப்படியும் ஜெயிக்காது, இல்லை கூட்டணி கட்சி ஏதாவது கொடுக்கும்போது அந்த கெமிஸ்ட்ரி ஒத்து வராமலும் கொஞ்சம் ஓட்டு வெளில வரும். ஸோ இதுல விஜய்க்கு நல்லா இருக்கும். திமுக ஓட்டு கொஞ்சம் ரொம்ப ஹை ஹையா இருக்கிறதால அதுல இருந்து கொஞ்சம் வெளில வரும். ஸோ இது இந்த தொகுதியில விஜய் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கும் தான் நான் கருதுறேன். கண்டிப்பா ஒரு விஜய் நல்லா ஒரு கேண்டிடேட் போட்டு போச்சுன்னா பத்து பர்சன்ட் மேல உறுதியாக எடுக்கலாம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை என்னோட பார்வைன்றது திமுக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
ம்.
ஆப்போசிஷன்ன்றதுல கேண்டிடேட்ஸை பொறுத்தவரை திமுக நல்ல கேண்டிடேட் இருக்காங்க. திரு ஏ கிருஷ்ணசாமி என்பவர் ஒரு சீனியர் லீடர் டிஎம்கேல. அவர் இந்த இந்த ஆட்சியில அவர் மந்திரி இருப்பாருன்னு நான் நினைச்சேன். பட் அல பட் அடுத்த வாட்டி மறுபடியும் ஜெயிச்சாருன்னா கண்டிப்பாக மந்திரியாக போகிறது உறுதி. ஸோ கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இங்கே சீட்டு கொடுக்க வாய்ப்பு அதிகம் இருக்கு. எதிர்த்தரப்புல ஸ்ட்ராங் கேண்டிடேட் இருக்கிறது விட இங்க யார் நிற்பாங்கன்னு தெரியல. ஒருவேளை அதிமுக பாஜக கொண்டு பாஜகவுக்கு இந்த சீட்டு கொடுக்க தரப்படலாம். இது கொஞ்சம் செமி அர்பன்றதுனால பாஜகவுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ம். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமையும் பட்சத்துல அவங்க வலிமையா
அதுதான் சொல்றேன், இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்தமா அந்த ஓ ஓட்டை கவுண்ட் பண்ணாலே இருபத்தொன்பது பர்சன்ட் தான் வருது.
ஆ.
அவங்க ஓட் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பா இருக்கிற இருக்கிற ஆனா நீங்க இருபத்தி இரு இருபத்தொன்னுல எல்லாரும் ஒன்னா இருக்கும், இருபத்தொன்னு தான் இருக்கு.
ஆமா.
அப்ப பிரிஞ்சு நிற்கும் போது ரெண்டு பேர் சேர்த்து இருபத்தொன்பது வருது. அப்ப இருபத்தஞ்சு அந்த ரேஞ்ச் தான் இருப்பாங்க.
அப்ப அதிமுக
இல்ல கொஞ்சம் ஆன்டி ஆன்டி இன்கம்பன்சி சேர்த்தாலும் முப்பது கிட்ட வரலாம்.
நிச்சயமா
இதுல இவங்க பலவீனமா இருப்பதாலே இந்த இருபத்தஞ்சுல இருந்து விஜய் கொஞ்சம் போன்றேன். ஸோ ஸோ அதிமுக அணின்றது இந்த தொகுதியில் முப்பது பர்சன்ட் ஓட்டு தாண்டது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
உண்மையிலே அப்போ விஜய் வந்து அதிமுகவின் ஓட்டை அதிகமா பிரிக்கக்கூடிய தொகுதியாகவும் இந்த தொகுதி.
நிச்சயமா அதிமுக ஓட்டு, நாம் தமிழர் ஓட்டு, கொஞ்சம் திமுக ஓட்டுன்ற மாதிரி இருக்கும்.
ம்.
விஜய்க்கு இந்த தொகுதி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா தவெகவுக்கு இருக்கும். ஸோ இதுதான் என்னோட தொகுதியின் பார்வை. திமுக ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இதுல ரெண்டு ரெண்டாவது இடத்துல இப்போ அந்த அணி கன்ஃபார்ம் ஆனதால அதிமுக அணி ரெண்டாவது இடத்துல வருவாங்க. பட் ஆனால் ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கு டிஃப்ரென்ஸே ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் இருக்கும் மினிமம்.
நிச்சயமா இந்த தொகுதியை பத்தின மிக தெளிவான கருத்துக்களை சொன்னீங்க. நம்ம மேலும் மருத்துவர்.
Thank you.